இசை ஓர் அமுதம், இசை ஓர் ஆற்றல், இசை ஒரு மாமருந்து, இசை மனித இதயத்தை தாளாட்டுவது. இசையால் இணைவோம். இது கோவில்பட்டி இசை பண்பலை. எப்பொழுதும் இணைந்திருப்போம்.
அன்பு நண்பர்களே, பெரியோர்களே, கோவில்பட்டி இசை எஃப்எம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் சிங்கப்பூரில் இருந்து ஜொகூர் பாருவில் உள்ள LegoLand குறித்த விவரங்களை தெரிவிக்க விளைகிறேன். இந்த LegoLand என்பது அம்யூஸ்மெண்ட் பிளேஸ். குறிப்பாக இது ஃபர்ஸ்ட் ஆசியால இதான் முதல்ல ஆரம்பிச்சது. செகண்ட் ஆசியாஸ் தீம் பார்க் ஆகும். 15/9/2012 இதை தோற்றுவித்திருக்கிறார்கள். பெரிய ஏரியா ஆஃப் ஆபரேஷன். நம்ம அக்ரிகல்ச்சர் காலேஜ் கோயம்புத்தூருக்கு உள்ள நுழைஞ்சா இது எப்படி இருக்கும்? இயற்கை எழில் கொஞ்சி வரவேற்கும் எங்களை. நான் வந்து RETC D கல்லுப்பட்டியில் ட்ரைனிங் எடுக்கிற காலத்தில் 6 மாதம் GS training எடுக்கும்போது எங்களை கூட்டு கொண்டு காட்டியிருக்காங்க. ஒரு வாரம் தங்கியிருக்கோம் அந்த RETC rural extension training centre government. அவங்க பஸ்லேயே கூப்பிட்டு போய் எங்களுக்கு தங்கி சாப்பாடு எல்லாம் அங்கே தான். பிரமாதமாக இருக்கும். வாழ்க்கையே அப்படியே முடிச்சுக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும். இயற்கை, அந்த மலர்கள், மரம், செடி, கொடிகள் ஆங்காங்கே அப்படியே நம்மளை வரவேற்கும். நம்ம அந்த கண்ணாடி மாளிகை போன்றதெல்லாம், அந்த ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் எல்லாம் அங்கே தான் முத முதல்ல பார்த்தேன். ரைட், அது இருக்கட்டும். இதே மாதிரி இதை அப்படி ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. 1934 கிறிஸ்டியன் சென் அப்படின்னு டென்மார்க்கை சேர்ந்த ஓலே கிர்க் கிறிஸ்டியன்சன் என்பவர் ஒரு கார்பெண்டர், தச்சு தொழில் செய்யக்கூடிய ஒரு கைவினைஞர். அவர் மர பொம்மைய புதுமையா செய்து புகழ் பெற்றார். வறுமையில தான், வறுமையிலும் செம்மைங்கிறாங்கல்ல, அதை தன்னுடைய வயிற்ற கழுவணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சிருக்காரு. அதை இது இந்த 1934 நன்றாக விளையாடு அப்படிங்கிற டேனிஷ் மொழியில லெக் கோ டாட் அப்படின்னு அந்த பேரும் LEG GODT, அதை ஷார்ட் ஃபார்ம்ல லெகோ அப்படின்னு வச்சார். நன்றாக விளையாடுது டேனிஷ் மொழி, டென்மார்க். இந்த டென்மார்க்கை பொறுத்த அளவுல கோவில்பட்டி கல்வி மாவட்டம் தூத்துக்குடியில நாகலாபுரம் சாமி ஐயநாடார் பள்ளிக்கு ஒரு நேரடி தொடர்பு உண்டு. என்னன்னா, அந்த கோடாங்கிப்பட்டி மாணவர்கள் வந்து, அந்த கிராமத்து மாணவர்கள் தேவராட்டம் ஆடுறதுக்கு போனாங்க. ஃபோக் டான்ஸ், அத கிராம கலைகளை வளர்ப்பதற்காக அந்த அரசாங்கத்தின் மூலமாக அவர்கள் சென்று வந்தார்கள். அதனால எனக்கு அது நல்ல நினைவு இருக்கு. ஆமா, அங்க என்னோட துணைவியார் கணித ஆசிரியரா இருந்தா. அப்ப இந்த நிகழ்வு நடந்திருந்தது. அந்த பையங்க போயிட்டு வந்தாங்க, தேவராட்டம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நடத்திட்டு வந்தாங்க. இதுதான் அந்த டென்மார்க்குக்கும் நாகலாபுரத்துக்கும் லிங்க். ரைட். இந்த நம்ம பார்க்கில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, water theme park, Ninjago roller coaster, observation tower, boat riding, aquarium, train, tunnel, அப்புறம் bamboos use decoration, plastic like stone but formed by plastic, இவ்வளவும் அங்க செய்து வச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் மெயினா அவ்வளவு. இந்த அப்சர்வேஷன் டவர்லாம் மேலே போய் பார்த்தோம் நாங்க. 59 மீட்டர் பூமியில இருந்து மேலேயும் போனோம். ஆமா, நம்ம லிஃப்ட் மாதிரி நம்மளை அப்படியே கூப்பிட்டு போகுது. அந்த பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே, நெஞ்சில் துணிவிருந்தால் நிலவுக்கு போய் வரலாம் அப்படின்னு பாட்டு இருக்குல்ல சாந்தி நிலையத்துல. ஆமா, அந்த ராஜு ராஜு அப்படின்னு பாட்டு ஜாலியா படிச்சுட்டு வருவாங்க. காஞ்சனா, நாகேஷ் எல்லாம் அந்த சிறு குழந்தைகளோட அந்த எனக்கு இந்த காட்சி என்னன்னா வந்து நாங்களும் போனோம், மேலே போயிட்டு வந்தேன். ரோலர் கோஸ்டர் பார்த்தோம். ரோலர் கோஸ்டருக்கு கொஞ்சம் நெஞ்சில கொஞ்சம் த்ரில்லிங்கோட தான் போகணும். அது வந்து த்ரில்லிங் கேம் தான். ஆமா, மயங்கி விழுந்துருவோமோ அப்படின்னா அச்சப்பட்டாலும் ஜெயிண்ட் வீல் ஏற பயந்தவங்க கூட அதுல ஏற முடியாது. They will hesitate. அந்த ரோலர் கோஸ்டர்லயும் போயிட்டு வந்தேன். அது வந்து பல்சக்கரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குது ரோலர் கோஸ்டர். மேட்டுப்பாளையம், அதாவது ஊட்டி போனவங்களுக்கு தெரியும், மேட்டுப்பாளையத்துல இருந்து ஊட்டிக்கு அந்த பல்சக்கர வண்டி தான் அந்த பேசிஸ்ல அது இயங்குது. நல்லா இருந்தது. போயிட்டு வந்தோம். 3-4 இடம் போனேன். சின்ன ரோலர் கோஸ்டர்லையும் போனேன், பெரிய இதுலையும் போயிட்டு வந்தேன். அவங்களே தே அட்மயர்டு, அங்கிள் இவ்வளவு வயசு சொல்லுமா அப்படின்னு. அப்ப சொன்னேன் நான், age is not a factor nor a matter.
Will power is the meter அப்படின்ட்டு கீழே இறங்கி வரும்போது சொன்னேன். ஏன்னா அவங்க ஆங்கிலம் தான் மேக்சிமம், அதில் மலாய் பேசணும். ரைட். போட் ரைடிங் தனிச்ச மோட்டார் போட்டில் நானும் தனியாக தான் போனேன். அந்த படங்கள்லாம் போட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னா, இந்த செம்மீன் ஒரு படம் வந்தது அந்த காலத்தில். நான் பிஏ படிக்கும்போது 1967 to 70 நான் I think 68லயோ 69லயோ பார்த்தேன். கடலினக்கரை போனோரே காணா பொண்ணுன்னு போனோரே, போய் வரும்போதெந்து கொண்டு வரும் கை நிறைய, போய் வரும்போதெந்து கொண்டு வரும், 16ஆம் ராவிலே பாலாற்றங்கரையிலே என்று அந்த ஜேசுதாஸ் படிப்பார். ஹம்மிங் அருமையா இருக்கும். அந்த படம் வந்து அந்த காலத்துல ஜனாதிபதி விருது பெற்ற படம் செம்மீன், மலையாள படம். அந்த நம்பிக்கை ஊட்டக்கூடிய அந்த பாடல் அந்த இந்த போட்டில் நான் வரும்போது அதை நினைவு வச்சுக்கிட்டு வந்தேன். ரைட்டு. அப்புறம் ட்ரெயின்னா ரொம்ப நல்லா ஸ்பீடாக போகுது. நம்ம சாதாரணமாக தண்டவாளம் எப்படி போட்டுங்க நம்ம ட்ரெயினில் போகிறோமோ அதே மாதிரி அந்த ட்ரெயினும் போகுது. டன்னல் அது ரொம்ப முக்கியமானது. அதாவது குகையிலே தான் போகணும். ஆமாம், அது ஒரு சேர் கொடுத்துருவாங்க. இருள் தான், எங்கேயும் நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த டார்க்னஸ் ப்ரிவைல்ஸ் எவ்ரிவேர் அப்படின்னு நம்ம பாரடைஸ் லாஸ்ட் புக் 1ல வரும். அந்த மாதிரி இருள் சூழ்ந்த நிலை தான். இதுக்கு கொஞ்சம் மனதில் அச்சம் இல்லாமல் இருக்கணும். இருந்தால் அது உள்ளே போக முடியாது. டிக்கெட் வாங்கிட்டு, இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும். ஆனால் ஒரு கொஞ்சம் அட்வென்ச்சர் சிந்தனை இருந்தால் தான் இதெல்லாம் போக முடியும், பார்க்க முடியும். என்னதான் பார்ப்போமே அப்படின்ட்டு கொஞ்சம் போகணும். மனதில் திக்கு திக்குன்னு இருந்தாலாம் சரி வராது. ஆமாம், ஏன்னா எல்லா இடமே ஒளிமயமாகவே இருக்கும்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை நிலைகள் வந்து இது எதுக்கு அப்படி இதை வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த LegoLand எதையும் நீ வந்து ஃபேஸ் பண்ண எப்பவும் தயாரா இரு. Be prepared to face whatever maybe the challenges. அது உட்பொருள் அதுதான். ஆமா, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியா போகும். கான்ஃபிடன்ஸ் இருந்தா தான் போட் ரைடிங் தனிச்சு தானே போறோம், motor boat. Anything may happen at any time, but be ready to face the challenges. இது மாதிரி தான். அப்புறம் மூங்கில்களை வச்சு அற்புதமாக டெக்கரேட்டிவா செஞ்சிருக்காங்க, சிறப்பா இருக்கு. அப்புறம் ஃப்ளோரல் ஆர்னமெண்டல், அப்படியே மாலைகள் தொங்குது, மலர்கள் அவ்வளவு, அதுதான் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு. அவ்வளவு ஒரு சிறப்பாக செய்திருக்காங்க. தண்ணீர் வசதியும் இருக்கு அங்க. அதாவது லெகோக்கு சொல்லிட்டேன், லேண்ட் என்ன, அது இயற்கை செல்வம் நமக்கு. Land is the original and the indestructible powers of the soil. ஆதியும் அழியாததுமான சக்தி மண். மண்ணுக்கு அதுதானே. இப்ப நம்ம அந்த பயிர் சுழற்சி முறைக்கு ரொட்டேஷன் ஆஃப் கிராப்ஸுக்கு இந்த சாயில் சாம்பிளிங்க்கு முந்தி நான் ஜிஎஸ் இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்பேன். 2 ரூபா தான் முந்தி அந்த சாயில் சாம்பிளிங் எடுக்கிறதுக்கு. அட போவாங்க சார், விளைஞ்சது போதும் அப்படிம்பாங்க. ரொம்ப அந்த மொபைல் யூனிட்னு ஒன்று வரும், நடமாடும் மண் மாதிரி பரிசோதகம் அப்படின்னு சொல்லி, அதில் அப்படியே அவங்களுக்கு அதை போட்டு அப்படியே கொடுத்துருவோம். இந்த ஏமாத்து வேலையெல்லாம் கிடையாது. இந்த ஈமு கோழி எல்லாம் நாங்கள் இந்த ஜூவில் பார்த்துட்டு வந்தேன். இந்த ஈமு கோழியெல்லாம் வளரு, உனக்கு துட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் ஏமாற்றி ரூபாயை வாங்கினாங்க, கேஸ் எல்லாம் நடக்குதே அந்த மாதிரி. அப்படி கிடையாது. இது அப்பவுமே அவங்களுக்கு ரசீதை போட அவங்களுக்கு அந்த மொபைல் யூனிட் மூலமா உங்களுக்கு இதுல கந்தகம் இவ்வளவு குறையுது, சல்ஃபர் தான் இருக்கு, அந்த இது கலர் ஒவ்வொரு நிலம், இதெல்லாம் உங்களை கிளாஸிஃபை பண்ணி அதை பாகுபடுத்தி சொல்லுவோம், சொல்லியிருக்கேன். ஆக இதுக்கு தக்க நீங்க உரங்களை போட்டு நல்ல முறையில கொண்டு வாங்க, களை கொல்லிகள்லாம் இப்படி பயன்படுத்தணும் அப்படின்லாம் சொல்லி அதை கொண்டு வந்தோம். அது எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், அந்த நிலமானதுதான் நமக்கு வந்து சாப்பாடு போடுது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னு வள்ளுவர் சொல்றாருல. மண்ணு வெட்ட வெட்ட தாங்கிட்டு தானே இருக்குது பூமாதேவி. அவ்வளவு எத்தனை இடத்துல நிலச்சரிவு வருது, லேண்ட் ஸ்லைடு அப்படின்னு போடுறாங்க ஆங்கில பத்திரிகையில. இருந்தாலும் மக்கள் வாழ்ந்துட்டு தானே இருக்கும், எப்படியோ காலத்தை ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதுதான் அந்த LegoLand. LegoLand வந்து குழந்தைகளோட போகணும், கொஞ்சம் அறிவை பெருக்கவும் ஆற்றலை வளர்க்கவும், கற்றல் திறன் மேம்பாடு எல்லாமே வரும். சிறப்பாக அவங்க வாழ்றதுக்கும் வளர்றதுக்கும் தன்னம்பிக்கையை ஊட்டுறதுக்கும் முக்கியமா the mind is without fear, the head is held high அப்படிங்கிறது இந்த டன்னலுக்குள்ள பிள்ளைகள் போயிட்டு வந்துட்டாலே எல்லாம் சரியா போகும். அம்மா ஒத்தையில விட்டுட்டு போயிட்டோம் அம்மா அப்படின்னு அழாம கொள்ளாம அது எதையும் தைரியமா சேலஞ்சா அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆமா, தனித்திரு. ஆமா, அதை எதையும் சந்திக்கணும், தயாரா இருக்கணும். இந்த டென்மார்க் விளையாட்டு நிறுவனம், அந்த தயாரிப்பு நிறுவனம் பிளாஸ்டிக்கு பிளஸ் இன்னொரு பிளாஸ்டிக்கோட சேர்த்து குற்றிகளை பிளாக் நம்ம குழந்தைகள்லாம் வாங்கி கொடுங்காங்கல்ல, எங்களுக்கு கடையில் வாங்கி கொடுப்பா அப்படின்னு வந்து அவன்லாம் வாங்கிட்டான் அப்படின்னு. கட்டடம் கட்டுறது, பாலம் கட்டுறது, கோபுரங்கள், லண்டன்ல உள்ள தேவாலயங்கள் கூட இந்த பிளாஸ்டிக்ல செஞ்சிருக்காங்களாம் பிளாக்கு. அது நீங்க கூகுள்ல பார்த்தா கூட தெரியும். அந்த மாதிரி இந்த குற்றிகளை தயாரிப்பது இதுதான் அந்த பிளாஸ்டிக்கினுடைய இது. இந்த பிளாஸ்டிக்கை உபயோகிச்சு அங்க நான் படங்கள் போட்டிருக்கேன். நம்ம உட்கார்றதுக்கு ஆசனங்கள் இந்த மைசூர் சாண்டல் சோப்பு ஷேப்பில் இருக்குது. அதை நான் பார்த்து மெனக்கிட்டு படம் பிடிச்சி போட்டிருக்கேன், கொஞ்சம் பாருங்க. இதெல்லாம் அவங்க எப்படி அவங்களுக்கு இது பண்றது? நம்மள்டையும் டெக்னாலஜி நிறைய இருக்கு. இந்த நம்ம விஜி பன்னீர்தாஸ் அந்த இதுல கோல்டன் பீச்சுக்கு நானும் போயிருக்கேன். பட்டு நம்ம நிறைய இன்னும் ஆற்றலை மேம்படுத்தணும், குழந்தைகளுக்கும் நல்லா சொல்லி கொடுக்கணும். தெய்வீகம், தேசியம், இதெல்லாம் நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, ஆமா, இதெல்லாம் ரொம்ப ரத்தத்தோட ஊறி வரணும். அவங்களுக்கு டிசிப்ளின்டு லைஃபை லீட் பண்ணணும் ஒவ்வொருத்தரும். அதுக்கு நம்பிக்கை, ஒரு தெய்வ நம்பிக்கையும் வேணும், பண்பாடு, கீழ்ப்படிதல், முறையாக வாழ்தல். மாணவ செல்வங்கள் அன்றாட பாடங்களை அன்றாடம் படிச்சிட்டோம்னா பிட் அடிக்க வேண்டாம், ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து எழுத வேண்டாம். Very easy. வாழ்க்கையே என்ன தெரியுமா? படிக்கிறது தான் வெரி வெரி ஈஸி. உலகத்திலே ஈஸியானது என்னன்னா கற்றல் ஒண்ணுதான். ஆமா, நல்ல தாய் தந்தையர்கள் கிடைத்து அவர்களை நல்ல வழிமுறையோடு நெறியோடு வளர்த்து வாலிபமாக்கி அவர்களை சிறந்த பிரஜை ஆக்க வேண்டும். LegoLand உள்ளார்ந்த அர்த்தம் அதுதான். நன்றி, வணக்கம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.